வணக்கம். அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா, ராம் லல்லாங்கிற அந்த குழந்தை ராமர் கோயில் திறப்பு விழா இந்தியா முழுக்க அது நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ராமர் கோயில்ல நம்முடைய ஒன்றிய தலைவர் பிரதமர் அவர்கள் தங்க ஊசி எடுத்து ராமரின் கண்களில் வரைந்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அது எப்படி தோணுச்சுன்னா, ராமர் கண்களில் வரைவதற்கு தங்க ஊசி எடுத்தார் நம்முடைய ஒன்றிய தலைவர். ஆனால் அந்த தங்க ஊசி என்கின்ற பிரதமர் பதவியை வைத்து இந்திய நாட்டின் 140 கோடி மக்கள் கண்களிலும் குத்தி விட்டார். தங்க ஊசியால் கண்களை குத்தினார் நம்முடைய ஒன்றிய தலைவர். ஏன்னா 10 வருஷமா வேற எதையுமே பண்ணல. திரும்ப திரும்ப பரப்புரை செய்யறது, மேடைகளில் ஏறி பேசுறது, காங்கிரஸை திட்டுறது, நேருவை திட்டுறது, அப்புறம் இந்த பக்கம் வந்தால் நம்முடைய தமிழ்நாட்டு அரசை திட்டுவது, கலைஞரை திட்டுவது, நம்முடைய முதல்வரை திட்டுவது, இப்போது மிக சமீபமாக நம்முடைய இளைஞரணி உதயநிதி தம்பி அவர்களையும் திட்டுவது, இப்படியாக இந்த மாதிரி புராணங்கள் தான் நிறைய போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியான நேரத்தில் 10 வருஷம் நான் எதையுமே பண்ணலையே அப்படின்னு ஒரு பரபரப்பு, பதைபதைப்பு எல்லாம் வந்துடுச்சு நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு. அதனால நேற்று பார்த்தீங்கல்ல, அந்த நேரலை மணிக்கணக்காக போயிட்டே இருக்கு, வேற ஒண்ணுமே அதுல ஆக்ஷன் இல்லை. அவரவர்கள் வாயில் எதையோ முணுமுணுத்துக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான். அது முணுமுணுத்தது வெறுமே வாயம் இப்படி கூட அசைக்கலாம், அதுல ஏதாவது மந்திரம் சொன்னாங்களா எதுவுமே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு காட்சி தொடர்ந்து மணிக்கணக்கா போயிட்டு இருக்கு. ஒரு ஆக்ஷனும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை, எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. அந்த இதை நிதானமா நீட்டி முழக்கி நம்முடைய ஒன்றிய தலைவர் திரும்ப திரும்ப நிதானமாக செய்து கொண்டிருந்தார். அவர் கீழே விழுந்து வணங்குறாரு, அவர் போய் இப்ப அந்த குருமார்கள்ட்ட எல்லாம் ஆசி வாங்குறாரு. இதெல்லாம் ஒரு காட்சியா? இதெல்லாம் ஒரு காட்சியா? திரும்ப திரும்ப இதுதான் கேள்வி வந்தது. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு இந்தியாவோட ஊடகங்களை முடக்கி போட்டதை தவிர என்ன நடந்தது வேற? அதுலயும் வெளியில காத்திருந்த அந்த விஐபிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த பெருமுதலாளிகள், நம்முடைய ஒன்றிய தலைவரால் கொளுத்திருக்கின்ற பெருமுதலாளிகள் எல்லாம் வெட்ட வெயில்ல உட்கார்ந்துருந்தாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, ஆமா இறைவனை தரிசிப்பதற்காக நாங்கள் வெயிலில் உட்கார்ந்திருந்தோம், எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு. ஆனா உள்ளுக்குள்ள நம்முடைய ஒன்றிய தலைவர் நடத்துகின்ற நாடகத்தை பார்ப்பதற்காக இத்தனை சாட்சிகளை அழைத்து வந்திருந்ததுங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. உண்மையில சொல்ல போனா ராமர் பல்லாங்கிற அந்த குழந்தை ராமர் முகத்தை காட்டுவதை விட நம்முடைய ஒன்றிய தலைவரின் முகத்தை தான் எல்லா ஊடகங்களும் போட்டி போட்டு காமிச்சது. அதே மாதிரி ஒன்றிய தலைவர் ராமரோடு இப்போது கூட்டணி வைத்திருக்கிறார். அப்படியான கூட்டணியை உறுதி செய்துவிட்டு ராமர் கோயிலேயே நின்று அரசியல் பேசினார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ராமர் கோயில்கள் எப்போதும் அரசியல் பேசுவதற்கான களம் இல்லை அப்படிங்கிறதையும் மூடி மறைச்சு முற்ற முழுக்க ராமர் கோயிலேயே நின்று அரசியல் பேசிய தலைவராக நாம் இவரை மட்டும்தான் பார்க்கிறோம். இதுல மிக முக்கியமா ஒன்று சொல்ல தோணுது என்னன்னா, அந்த பக்ரானங்கல் அணை அதை திறந்து விட்டு நம்முடைய பண்டித நேரு என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த மாதிரியான நீர்நிலைகள், இந்த மாதிரியான அணைக்கட்டுகள், இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்கள், இந்த மாதிரியான பொதுத்துறை நிறுவனங்கள், இதுதான் டெம்பிள்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியா அப்படின்னு சொன்னார். டெம்பிள்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியா என்கின்ற இந்த பொதுத்துறை நிறுவனங்களை முற்ற முழுக்க உருவாக்கிய ஒற்றை பெருமை நம்முடைய நேரு அவர்களுக்குத்தான் சேரும். எத்தனை எத்தனை திட்டங்கள், அறிவியலாகட்டும், தொழில்நுட்பமாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், நெசவாகட்டும், கல்வியாகட்டும், எல்லாவற்றிலும் எல்லோரும் மேம்பட வேண்டும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்துல அத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். PSUன்னு சொல்லப்படுகிற அந்த நிறுவனங்களை உருவாக்கி விட்டு சொன்னார், இவைதான் நவீன இந்தியாவின் திருக்கோயில்கள், டெம்பிள்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியா அப்படின்னு. அது நம்மை அடுத்த நிலைக்கு, இன்னும் ஒரு புலிப்பாய்ச்சலுக்கு நகர்த்துகின்ற ஒரு நிகழ்வாக அந்த காலத்தில் இருந்தது. congress இந்தியாவை மிக உயரத்தில் கொண்டு போய் வைத்தது. இன்றைக்கு நம்முடைய ஒன்றிய தலைவர் உண்மையிலேயே கோயிலை மட்டுமே கட்டுவதை தன்னுடைய சாதனையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுவும் இந்த கோயிலை பிரச்சனைன்னு வந்தப்போ இது எங்களோட முடிவு இல்லை, அந்த அறக்கட்டளையோட முடிவு அப்படிங்கிறது. புகழ்னு வரும்போது அது முற்ற முழுக்க ஒன்றிய தலைவருக்கு தான் அப்படிங்கிறது. இது என்ன விதமான நியாயம்? பிரச்சனைன்னு வந்தாலும் நான் எடுத்துப்பேன், புகழ்னு வந்தாலும் நான் எடுத்துப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த துணிவு இல்லை. இல்ல, மகாத்மா காந்தியை சுட்டு கொன்றது நாதுராம் கோட்சே அப்படின்னு சொன்னா கோட்சேக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா கோட்சேவை முற்ற முழுக்க உருவேற்றி உருவேற்றி அவர் மனசுக்குள் விஷத்தை விதைத்து அவரை இப்படியான ஒரு செயலை, இப்படியான ஒரு வன்முறையை நிகழ்த்த வைத்ததே இவர்கள் தான், இந்த RSS Sangh Parivar கூட்டம் தான். ஆனா அப்படி செய்ய வைத்து விட்டு இதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, கோட்சேன்னா யாருன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னா இவர்களுடைய தாய் இயக்கமான அந்த மகா சங் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த தாய் இயக்கத்தில் இவர் ஒரு மெம்பராகத்தான் இருந்தார். அதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே இப்படியாக எல்லாவற்றிலும் மாற்றி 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 பேசுவது, நாக்கை சுழற்றி பேசுவது, நரம்பில்லாமல் பேசுவது, அறமற்று பேசுவது என்பதை நேற்று முற்ற முழுக்க இந்தியா முழுக்க பார்த்தது. அறம் அல்லது ஆன்மீகம் என்பது எப்போதும் அமைதியாக இருக்கும், படாடோபத்துக்கு எதிராக இருக்கும். ஆனால் நேற்று நடந்தது முற்ற முழுக்க படாடோபம், பகட்டு, வேற ஒண்ணுமே இல்லை. அந்த ராமர் கோயில் என்பது எத்தனையோ இந்தியர்களின் கல்லறைக்கு மேலே கட்டப்பட்டிருக்கிறது. அவங்க சொல்லுவாங்க, பாபர் மசூதியை இடித்துவிட்டு, பாபர் மசூதியே ஒரு இந்து கோயிலுக்கு மேலே இருந்தது, அதை இடித்துவிட்டு நாங்கள் ராமர் கோயிலை கட்டியிருக்கிறோம் என்று. நிச்சயமாக இல்லை. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இடிச்சு இடிச்சு கட்டுறது தான் நம்முடைய வழக்கம் என்று வந்தால் எந்த காலத்தில் சுடுகாடுகளை உருவாக்குவதை நாம் நிறுத்தப் போகிறோம்? திரும்ப திரும்ப சுடுகாடுகளைத்தான் உருவாக்கி கொண்டிருப்போம். அதுல நேற்று இந்த ராமர் கோயில் திறப்புக்காக அஸ்ஸாம்ல ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, யாருமே மாமிசம் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாம். அது மாதிரி அயோத்தியை சுற்றி இருக்கின்ற நகரங்களிலெல்லாம் ஒரு உத்தரவு போட்டிருந்தார்கள், யாராவது செத்து போயிட்டா கூட அவங்களுக்கு இன்னைக்கு எந்த விதமான சடங்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதாக.
இப்படி மரணத்துக்கும் உத்தரவு போடுகின்ற அந்த மூடத்தனம் அல்லது அந்த மேலாதிக்கம் யார் இவர்களுக்கு கொடுத்தது? இந்த கோயிலுக்கு செல்வதற்காக எத்தனை கோடி இந்தியர்களுக்கு இலவசமாக ஓசி ட்ரெயின் விட போறாங்க. இலவசம் என்பதை மறுத்து பேசுபவர் நம்முடைய ஒன்றிய தலைவர். இலவசம் என்பது வேண்டாம் அப்படின்னு சொல்றவர். ஃப்ரீ பி கல்ச்சர் வேண்டாம் அப்படிம்பாரு. ஆனால் இப்போது இலவசமாக ட்ரெயின் விடுறாங்க அப்படின்னா அதுவும் இலவசத்தில் தானே வரும். அப்படியாக மூளை செலவை செய்வதைத்தான் தன்னுடைய ஒற்றை வேலையாக நம்முடைய ஒன்றிய தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் எதை வைத்து? மதம் என்கின்ற போதையை வைத்து. மதம் என்கின்ற போதையை வைத்து எப்ப பாரு ராமநாமம் சொல்லிக்கிட்டு இருந்தா வயிற்றுல பசி போயிடுமா? எப்ப பாரு ராமநாமம் சொல்லிட்டு இருந்தா வீட்டில் வந்து விழுற பில்லுக்கெல்லாம் ரூபா கிடைச்சிருமா? எப்ப பாரு ராமநாமம் சொல்லிட்டு இருந்தா குடும்பத்தை நடத்திட முடியுமா? இப்படியான பல கேள்விகள் இருக்குல்ல. இந்த கேள்விகளை கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு என்ன பதில் சொல்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர்? அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாரா? அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி இருக்கிறாரா? கல்விக்கூடத்தை திறந்திருக்கிறாரா? எதுவுமே இல்லை. இந்த 10 ஆண்டில் இவர் செய்த ஒற்றை சாதனை அதானியை உருவாக்கியது, அம்பானியை இன்னமும் கோடீஸ்வரராக உருவாக்கியது, அல்லது நடுத்தர மக்களை இன்னமும் ஏழைகளாக்கியது, ஏழைகளை பரம ஏழைகளாக்கியது, இப்படி வேணா சொல்லலாம். எனவே இப்படியான ஒரு மாயாஜால வித்தையை செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய தலைவரின் முகமூடியை கிழிப்பதற்கு நம்முடைய இந்தியா கூட்டணி, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த இந்தியா கூட்டணியின் மூலமாக மதச்சார்பின்மை என்பதை நாம் கையில் எடுக்க வேண்டும் தோழர்களே. மதச்சார்பின்மை, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இங்கே வாழ முடியும் நிம்மதியாக என்கின்ற அந்த நிலைப்பாடு இப்போது குலைந்து கொண்டே இருக்கிறது. ராமர் என்பவர் எல்லோருக்கும் பொதுவானவர் என்று சொல்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். இல்லை, எந்த விதமான கடவுளையும் வணங்காமல் மனதில் ஆன்மீகத்தோடு மனதில் அன்போடு இருப்பவர்கள் தான் உண்மையான இறை பக்தர்கள். அதை புரிஞ்சுக்கணும். எனவே எல்லாவற்றிலும் இவர்கள் சொல்லுகின்ற தெய்வங்களை வணங்குபவர்கள் தான் இந்துக்கள், இவர்கள் சொல்லுகின்ற உணவை உண்ணுபவர்கள் தான் இந்துக்கள், இவர்கள் சொல்கின்ற முறைப்படி வாழ்பவர்கள் தான் இந்துக்கள் என்று இவர்கள் எல்லாவற்றையும் திணித்து கொண்டிருக்கிறார்கள். மிக மோசமான சர்வாதிகாரம் இந்தியாவில் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள வைப்போம், திரும்ப திரும்ப பேசுவோம். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய முதல்வரும் திரும்ப திரும்ப சொல்வது என்ன என்றால், நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல, ஆனால் அந்த ஆன்மீகத்தை வைத்து அடிமைகளை உருவாக்குகின்ற அந்த நிலைப்பாட்டுக்குத்தான் நாங்கள் எதிரி. ராமர் பெயரை சொல்லிவிட்டு அரக்கத்தனத்தை உருவாக்குகின்ற அந்த நிலைப்பாட்டுக்குத்தான் நாங்கள் எதிரி. ராமர் பெயரை சொல்லிவிட்டு சீதைகளை கண்ணீரில் மூழ்க வைக்கின்ற அந்த நிலைப்பாட்டுக்குத்தான் நாங்கள் எதிரி. ராமர் கோயில் கட்டுங்கள், ஆனால் கூடவே சேர்த்து தொழிற்சாலைகளை கட்டுங்கள், கல்விக்கூடங்களை கட்டுங்கள், மருத்துவமனைகளை கட்டுங்கள், எல்லா மக்களுக்கும் உதவுவதை போன்ற கட்டட அமைப்புகளை உருவாக்குங்கள். அதுதான் நாளைய இந்தியாவுக்கு முக்கியமானதாக இருக்க முடியும். இந்த ராமர் கோயிலில் மேல் வர்ணம் மட்டும்தான் வாழ முடியும், மேல் வர்ணம் மட்டும்தான் வேலை வாய்ப்பு பெற முடியும், மேல் வர்ணம் மட்டும்தான் கருவறைக்குள் செல்ல முடியும்.
அப்படிங்கும்போது மற்ற வர்ணத்தார் திரும்ப திரும்ப அடிமைகளாகவே நிறுத்தப்படுவார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. அவர்கள் கருவறைக்கு வெளியே தான் நிற்க வேண்டும். கடவுள் எல்லோருக்கும் பொது என்றால் எல்லோரையும் உள்ளே விட வேண்டும் அல்லவா? அப்படி செய்ய மாட்டார்கள். அதற்கான கட்டமைப்புகளைத்தான் நம்முடைய ஒன்றிய தலைவர் திரும்ப திரும்ப உருவாக்கி கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்கள் இளைஞர்களை, உங்களுக்கு தான் யோசித்து பாருங்கள். திரும்ப திரும்ப அந்த மேல் வர்ணத்தாரை வாழ வைக்கக்கூடிய கட்டமைப்புகளாகத்தான் கோயில்கள் இருக்கின்றன. அதை மட்டுமே நம்முடைய ஒன்றிய தலைவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்றால் மற்ற மூன்று வர்ணத்தார் என்று இவர்கள் சொல்கின்ற இந்தியர்களுக்கெல்லாம் இனிமேல் இந்தியாவில் இடமே இல்லை. அதை நேற்றே நம்முடைய ஒன்றிய தலைவர் நிரூபித்து விட்டார். ஏனென்றால் அங்கே வந்திருந்த விருந்தாளிகள் எல்லோருமே கோடீஸ்வரர்களின் கோடீஸ்வரர்களாக இருப்பவர்கள். நம்முடைய அஞ்சையும் பத்தையும் பிராண்டி பிராண்டி தன்னுடைய சினிமா டிக்கெட்டாக மாற்றி தான் கோடிகளில் புரள்பவர்கள் தான் அங்கே வந்திருந்தார்கள். எளியவர்கள் அங்கே வரவில்லை. அப்படியானால் இந்தியா இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது. கோடீஸ்வரர்களின் இந்தியா, தெருக்கோடியில் இருப்பவர்களின் இந்தியா. இதில் தெருக்கோடியில் இருப்பவர்களின் இந்தியாவை மேம்படுத்துவதற்காக நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய தமிழக முதல்வர், நம்முடைய திராவிட மாடல் அரசு உழைத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் வட இந்திய தொழிலாளர்கள், வட இந்திய தோழர்கள் பலரும் தமிழ்நாட்டுக்கு வந்து வாழ்வாதாரத்தை தேடி இங்கேயே செட்டில் ஆகிறார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். அப்படின்னா அந்த ராமர் கோயிலை விடவும் வாழ்வாதாரத்தை கொடுக்கின்ற ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்கிறது. எனவே இதுதான் ராமர் வசிக்கின்ற கோயிலாக இருக்க முடியும். தமிழ்நாடு தான் ராமர் வசிக்கின்ற கோயிலாக இருக்க முடியும். ஏனென்றால் இங்கேதான் சபரிகள் இருக்கிறார்கள், ஜடாயுகள் இருக்கிறார்கள், அனுமார்கள் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான வாழ்வாதாரம் இல்லாதவர்களுக்கான இடத்தை எது நிர்ணயிக்கிறதோ அதுதான் உண்மையான ராமர் கோயில் என்றால், ஒன்றிய தலைவர் திறந்தது ராமர் கோயில் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையான ராமர் கோயில், உண்மையான மக்கள் சேவை, அதையே ஆன்மீக சேவையாக செய்து கொண்டிருப்பது நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர். சரி, அவ்வளோ கோடிகளை கொட்டி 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 அந்த ராமர் கோயிலை உருவாக்குவதற்கு நம்முடைய ஒன்றிய தலைவர் துணை நிற்கிறார். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏன் இன்னமும் நிவாரண உதவி கொடுக்கவில்லை? ஏன் இன்னமும் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று ஒரு ஆறுதல் சொல்லவில்லை என்கின்ற கேள்வியை நாம கேட்க வேண்டாமா? அதுதானே உண்மையான இறை பக்தியாக இருக்க முடியும். அதை விட்டு வெளி வேஷம் போடுவதில் என்ன பிரயோஜனம் வந்துவிட முடியும்? யோசிங்கள் தோழர்களே, யோசிக்க வேண்டிய நேரம் இது. நன்றி, வணக்கம்.